வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, புலம் பெயர்ந்த தமிழர்கள் மற்றும் மலையாளிகள் இந்தியாவை விட வெளிநாடுகளில் அதிகமாக இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு அறிக்கை வந்திருக்கு. அந்த அறிக்கையை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அது என்ன அப்படிங்கிற விஷயங்களை பற்றி தான் விரிவாக இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. அலகாபாத்தில் இருக்கக்கூடிய ஐஐஎம் நிறுவனம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஸர் ஒருத்தர், சின்மயி தும்பே அப்படின்னு பேர். அவர் வந்து ஒரு ஆராய்ச்சி கட்டுரையை வெளியிட்டு இருக்கிறார். அந்த ஆராய்ச்சி கட்டுரை ரெண்டாயிரத்தி ஒன்று மற்றும் ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸை அடிப்படையாக வச்சு அவர் ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்கிறார். என்ன ரிசர்ச் பண்ணியிருக்கிறார்னா, the immigration pattern of various people in India, இதுதான் அவரோட க இது. அதாவது இந்தியாவில் மக்கள் புலம்பெயரும் ஒரு போக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத அவர் எடுத்து பேசியிருக்கிறாரு. அதில் குறிப்பாக அவர் வந்து எப்படி பிரிச்சிருக்கிறாருன்னா, பஞ்சாபிகள், குஜராத்திகள், சரிங்களா, மராட்டியர், அப்புறம் தெலுங்கு, கன்னடம், தமிழ், மலையாளம், வங்காளம், இந்த எட்டு மொழிகள், ஒன்பதாவது மொழியாக ஹிந்தி பேசுபவர்கள் அப்படின்னு பொதுவாக முடிச்சிட்டார். ஏன்னா அந்த அந்த கவு பெல்ட் ஃபுல்லாகவே ஹிந்தி தானே. மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், சத்தீஸ்கர், ஜார்க்கண்டு, அப்புறம் இந்த ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேஷ், ராஜஸ்தான், இது எல்லாமே ஹிந்தி. அதனால இது எல்லாத்தையுமே ஹிந்தி அப்படின்னு வச்சுட்டார். அப்ப நல்லா யோசிச்சிங்க, இவர் வந்து மொழி வாரியாக மக்கள் புலம்பெயர்வதை மேஜர் கிளாசிபிகேஷனாக எடுக்கும்போதே ஹிந்தி இல்லாமலேயே எட்டு கேட்டகரி வருது. அவங்கெல்லாம் கோரா அவங்கவுங்க மதர் டங்கில் பேசிக்கிட்டு இருக்கவங்க இன்னும் தங்களுடைய தாய்மொழியை காப்பாற்றி பாதுகாத்து கொண்டு இருப்பவர்கள் அப்படின்னு எடுத்தாலே மேஜர் கேட்டகரியாவே ஒரு எட்டு பேர் வராங்க. இதுல பஞ்சாபிகள் எங்க புலம்பெயர்ந்து அதிகமாக போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பெரும்பாலும் டெல்லிக்கு தான் போயிருக்காங்க. இருக்க சாரி மன்னிக்கணும், பஞ்சாபிகள் இல்லை, வங்காளிகள்.
அவங்க வந்து எத்தனை சதவீதம் போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சின்ன சதவீதமாக தான் சொல்றாரு அவர். அதே போலவே மராட்டியர்கள் புலம்பெயர்ந்து போறாங்கன்னா எங்க போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சூரத், அகமதாபாத் போன்ற குஜராத் நகரங்களுக்கு போறாங்க. சரியா? அதே போலவே இந்த ஹிந்தி பேசுபவர்கள் பெரும்பான்மையாக புலம்பெயர்ந்து போறது எங்க போறாங்கன்னா மும்பை, டெல்லி இல்லைன்னா தென்னிந்தியா. அவங்க பொதுவாக சொல்லிட்டாரு, தென்னிந்தியான்னு சொல்லிட்டாரு. ஹிந்தி பேசும் மாநிலங்களில் புலம்பெயர்பவர்கள் பெரும்பாலும் மும்பை, டெல்லி இல்லைன்னா தென்னிந்தியாவுக்கு செல்கிறார்கள். பீகாரை பொறுத்தவரை மட்டும் குறிப்பாக அதிகமான பேர் வந்து பஞ்சாபுக்கு புலம்பெயர்ந்து போயிருக்கிறாங்க அப்படின்னு அந்த குறிப்பில் சொல்றாரு. இதற்கு அடுத்தபடியாக யார் வராங்கன்னா தெலுங்குக்காரங்க வராங்க. தெலுங்குக்காரர்கள் எங்க அதிகமாக புலம்பெயர்ந்து போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு மற்றும் பெங்களூருக்கு தான் வந்திருக்கிறாங்க. சென்னை மற்றும் பெங்களூருக்கு அதிக அளவில் புலம்பெயர்ந்து வந்திருக்கிறாங்க. கர்நாடகாவை சேர்ந்தவர்கள் பெரும்பாலும் புலம்பெயர்வது இல்லையாம். அவங்களோட புலம்பெயரும் ரேட் வந்து ரொம்ப நெக்லிஜிபிளி ஸ்மால் அப்படின்றாரு. அப்படியே புலம்பெயர்ந்தால் கூட பெரும்பாலும் திருமணம் சார்ந்த புலம்பெயர்தல் தான் நடந்திருக்கு. அதாவது கர்நாடகாவை சேர்ந்த பெண்ணாக இருக்கும், அந்த பையன் வந்து டெல்லியில் வேலை பார்க்குறவனா இருப்பான், இல்லை மாற்றி கூட இருக்கலாம். திருமணத்தின் பிறகு அவங்க இங்கேருந்து புலம்பெயர்ந்து டெல்லிக்கு போகிறதோ இல்லை பாம்பே போகிறதோ அந்த மாதிரி புலம்பெயர்தல் தான் நடந்திருக்கு. தொழில் ரீதியாக புலம்பெயர்வது அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. இப்போ இதுவரை சொன்ன கேட்டகரியில் ஹிந்தி பெல்ட்டை தவிர மற்ற எல்லாருமே, அதாவது மராட்டியர்களாக இருந்தாலும் சரி, வங்காளிகளாக இருந்தாலும் சரி, கன்னடர்களாக இருந்தாலும் சரி, பெரும்பாலான புலம்பெயர்தல், அதாவது பெரும்பாலும்னு சொல்றது வந்து ஒரு அறுபது சதவீதம் வரை அவர் சொல்றாரு. எல்லாருமே இந்த மாதிரி தான் புலம்பெயர்ந்த, திருமணம் சார்ந்து தான் புலம்பெயர்ந்து போறாங்க. வேலை சார்ந்து தொழில் சார்ந்து புலம்பெயர்ந்து போறவர்கள் ரொம்ப கம்மி அப்படின்றார். வேலை மற்றும் தொழில் சார்ந்து புலம்பெயர்ந்து செல்பவர்களில் அதிகமாக வருபவர்கள் அது அடுத்த இடத்துல வர்றது யார் அப்படின்னு பார்த்தோம்னா குஜராத்திகளும் பஞ்சாபிகளும் வர்றாங்க. அவங்க குறிப்பாக இந்த ஒரு பகுதிக்கு தான் போறேன்லாம் போறது கிடையாதான். எல்லா பகுதிகளும் இந்தியாவில எல்லா பகுதிக்கும் அவங்க புலம்பெயர்ந்து போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அந்த புலம்பெயர்வர்களோட எண்ணிக்கை அவர்கள் வெளிநாட்டுக்கு போனவங்களோட எண்ணிக்கையோட கம்பேர் பண்ணா அதிகமா இருக்கு இந்தியாக்குள்ளேயே. இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்த பஞ்சாபிகள், குஜராத்திகள்னு எடுத்தோம்னா அவங்க இந்தியாவுக்குள்ளேயே புலம்பெயர்ந்த எண்ணிக்கையை விட கம்மியாக தான் கம்மியாக தான் வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதிக அளவில் உலக அளவில் புலம்பெயர்ந்தவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழர்களும் மலையாளிகளும் தான் அதிகமாக புலம்பெயர்ந்து போயிருக்காங்களா. எங்க நாட்டை விட்டு போயிருக்காங்க. இந்த புலம்பெயர்தெல்லாம் எப்போ தொடங்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலே தொடங்கிருச்சு அப்படின்றாரு. பிரிட்டிஷ் காலத்திலேயே தொடங்கிருச்சு.
அப்ப முதல் கட்ட புலம்பெயர்தல் வந்து எப்படி நடக்குதுன்னா, தோட்ட தொழிலாளர்களாக புலம்பெயர்ந்து போற முதல் கட்டம் அப்படி வருது. இரண்டாவது கட்டமாக வந்த புலம்பெயர்தல் மலையாளிகள் மத்தியில அரபு தேசங்களுக்கு ப புலம்பெயர்தல் நடக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை புலம்பெயர்தல் எங்க நடக்குதுன்னா, அரபு நாடுகளுக்கு நடக்காம மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு ரெண்டாவது க மாஸ் டிரான்ஸ்மிஷன் சொல்ற மாதிரி மாஸ் மைக்ரேஷன் நடக்கிறது வந்து சிங்கப்பூர் மற்றும் மலேசியா போன்ற கிழக்கு நாடுகளுக்கு தான் நம்ம ஆளுங்க நிறைய போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது புலம்பெயர்தலாக இரண்டாயிரத்துக்கு பிறகு வந்த புலம்பெயர்தல் பெரும்பாலும் மருத்துவம், கணிப்பொறி, பொறியியல் சார்ந்து தமிழர்கள் அதிக அளவில் ஐரோப்பா மற்றும் அமெரிக்கா மற்றும் போன்ற நாடுகளுக்கு போறாங்க. சாரி, மன்னிக்கணும், இதுக்கு நடுவில் இன்னொரு புலம்பெயர்தல் அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது ரெண்டாயிரத்துக்கு அப்புறமா வந்து ஈழத்தமிழர்கள் நிறைய புலம்பெயர்ந்திருக்கிறாங்க. அந்த ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்தலுக்கு பிறகு வந்த ஒரு புலம்பெயர்தல் தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்றாரு. அந்த புலம்பெயர்தல் நம்ம தமிழ்நாட்டில இருந்து எல்லாரும் போனவங்களா இருக்கிறாங்க. ஸோ இது இதை போலவே மலையாளிகளிலும் பெரும்பாலானவர்கள் பொறியியல் மற்றும் மருத்துவம் சார்ந்த பணிகளுக்கு போறாங்க அப்படின்னு போட்டிருக்காரு. ஆனா அவர் வந்து தமிழர்களை பற்றி குறிப்பு குறிப்பிடும்போது இன்ஜினியர் அண்ட் டாக்டர்ஸ்னே சொல்றாரு. மலையாளிகளை பற்றி சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, மருத்துவம் சார்ந்த தொழில்கள், பொறியியல் சார்ந்த தொழில்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இது ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் இண்டஸ்ட்ரியை சொல்றாரு. இண்டஸ்ட்ரின்னு சொல்லும்போது அது அவங்க நர்ஸா இருக்கலாம், இல்லை டிப்ளமோ ஹோல்டரா இருக்கலாம், இல்லைன்னா மேனுவல் லேபராக கூட இருக்கலாம், இல்லை இன்ஜினியராகவும் இருக்கலாம், இல்லை டாக்டர்ஸாகவும் இருக்கலாம், எல்லாரும் கலந்து கட்டி இருக்கலாம். ஆனால் அதனால தான் மலையாளிகளை சொல்லும்போது அவர் வந்து பொதுவாக என்ன சொல்றாரு, மருத்துவத்துறையிலும் பொறியியல் துறையிலும் இந்த ப பணிக்காக இவர்கள் புலம்பெயர்கிறார்கள். அதாவது எந்த அளவுக்கு புலம்பெயர்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவுக்கு உள்ள புலம்பெயர்ந்த தமிழர்கள் எவ்வளவோ அதை விட நூத்தி பதினெட்டு சதவீதம் அதிகமான தமிழர்கள், எக்ஸாக்ட் நம்பர் கொடுக்கல, பர்சன்டேஜ் மட்டும் கொடுத்துருக்கிறாரு, கம்பேரிட்டிவ் பர்சன்டேஜ். அதாவது இப்படி ஒரு கணக்கு வச்சிங்களேன், இந்தியா முழுக்க ஒரு நூறு இடங்கள்ல தமிழர்கள் புலம்பெயர்ந்து வெளியே போயிருக்காங்கன்னா இன்னொரு நூத்தி பதினெட்டு பேர் அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அதை போலவே கே மலையாளிகள்லையும் ஒரு நூறு பேர் இந்தியா முழுக்க உள்ள இடங்களுக்கு புலம்பெயர்ந்து போயிருக்காங்க அப்படின்னு சொன்னா நூத்தி பதினஞ்சு பேர் வெளிநாடுகளுக்கு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு புள்ளி விவரத்தை கொடுக்குறாரு. அதாவது இந்த மலையாளிகள் இந்தியா முழுக்க புலம்பெயர்ந்து போயிருக்காங்கன்னா அவர்கள் எப்படி வேணா இருக்கலாம். ஒரு டீ கடை வைக்கிறதுக்காக போய் அங்கே செட்டில் ஆனவராக இருந்தால் கூட அவரும் புலம்பெயர்ந்தவர் தான். இப்போ சென்னையில் வந்து எங்கெல்லாம் டீ கடையில் மலையாளி டீ கடை இருக்கு, அதெல்லாம் முன்னாடி இருந்தது, இப்பெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். எங்கே பார்த்தாலும் இந்த டீ பாய் அது இதுன்னு போட்டு ஏதாவது போ போர்டு தான் வச்சிருக்கிறாங்க. அந்த அந்த பழைய டீ கடையெல்லாம் போயிருச்சா என்னன்னு தெரியல. ஸோ நானும் பார்க்கக்கூடிய ஒரு சில டீ கடைகள்லையும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து வ வட இந்தியர்கள் தான் வேலை பார்க்குறாங்க. மலையாளிகளை இப்போ அதிகமாக காணும். அவங்கெல்லாம் அடுத்த லெவலுக்கு ந நகர்ந்துட்டாங்க போல இருக்கு. இந்த டீ கடை அப்படின்ற இதை விட்டுட்டு அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதை போலவே சொல்றது வந்து தமிழ்நாட்டிலிருந்து இப்போ நடக்கும் இமிகிரேஷன் பூராமே எஜுகேஷன் பேஸ்டாக இருக்குன்றத அவர் குறிப்பிடுறார். ம மற்ற இடங்கள்ல ஏற்படக்கூடிய இமிகிரேஷன் பூரா பிஸ்னஸ் பேஸ்டாக இருக்கு அப்படின்ற இதை நம்ம கண் கூட பார்க்கலாம். நீங்கள் பஞ்சாபிஸ் வந்து நீங்கள் நம்ம அந்த இது இருக்க ஜிபி ரோடுன்னு சொல்லுவாங்க, ஜெனரல் பேட்டர்ஸ் ரோடுன்னு, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் தான் இருக்கும். நாலு கடைக்கு ஒரு கடை பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கு உட்காந்துருப்பார். நாலு கடைக்கு அது நாலாவது கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கு உட்காந்துருப்பார். மூணு கடையை தாண்டி நாலாவது கடைக்கு போனீங்கன்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குஜராத்திகள் உங்களுக்கே தெரியும், எங்கே போய் பார்த்தீங்கன்னாலும் வட்டி கடை அவங்க தான் வச்சுருப்பாங்க. அது வந்து தமிழ்நாடுன்னு இல்லை, கன்னியாகுமரி பக்கத்தில் கூட வச்சுருப்பாரு, ஹிமாச்சல் பிரதேஷ்லையும் போய் அவங்க தான் வச்சுருப்பாங்க. ஸோ அவர்கள் அந்த பஞ்சாபிகளும் குஜராத்திகளும் இப்படி தொழிலுக்கு போகிறாங்க அப்படின்னாலும் தமிழர்களும் மலையாளிகளும் தொழில் சார்ந்து போகிறாங்க. அதுலேயும் குறிப்பாக தமிழர்கள் மருத்துவர்களாகவும் இன்ஜினியர்களாகவும் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமராகவும் போய் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த டேட்டா கேட்கும்போது நாம் கல்வியில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடைந்திருக்கிறோம் அப்படின்றதுல மகிழ்ச்சி அடையலாம்னு நினைக்கிறேன். இது குறித்து உங்கள் கருத்து என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.